அதிமூன்ற கிராமத்தில் உள்ள மக்கள்லாம் இரவு நேரத்தில் வாயில கையை வச்சுட்டு அமைதியா இருப்பாங்க. அப்படி அமைதியா இல்லாட்டியும் ஒரு மர்மமான பேய் அவங்களோட நாக்கை அறுத்து எடுத்துட்டு அப்படியே போயிடும். அப்ப அந்த கிராமத்துல உள்ள ஒரு பொண்ணை அந்த மர்மமான பேய் கொன்னு இருக்கு. அதை விசாரிக்கிறதுக்கு நேகா அப்படின்ற ஒரு போலீஸ் அந்த கிராமத்துக்கு வராங்க. நேகாவும் இந்த மர்டரை பத்தி காயத்ரின்ற பொண்ணுகிட்ட விசாரிக்கிறா. ஆனா காயத்ரி வாயை மூடிக்கிட்டு எதுவுமே பேசாம இருக்கா. அப்போ காயத்ரி ஒரு பேப்பரை எடுத்து ஒன்னு எழுதுறா. அதாவது என்னால இப்போ ஒண்ணுமே பேச இயலாது, ராத்திரி நேரமானனால நாளைக்கு உங்களை மீட் பண்ணி எல்லா விஷயத்தையும் சொல்றேன்னு எழுதி காட்டிட்டு அந்த இடத்த விட்டு போறா. அப்புறமா அடுத்த நாள் காயத்ரி நேகா கிட்ட அந்த மர்மமான பேயை பத்தி சொல்லிட்டு ஒரு மந்திரவாதி இருக்கா, அவன் தான் ஒரு மந்திரத்தை போட்டு இந்த மர்மமான பேயை இந்த கிராமத்துக்கு கொண்டு வந்தான். இப்போ அந்த மந்திரவாதி எங்க இருக்கான்னு தெரியலன்னு சொல்றா. அப்போ நேகா சொல்றா, நீ போயிட்டு இந்த கிராமத்துல இருக்க மக்கள்கிட்ட எல்லாம் அந்த மந்திரவாதி எங்க இருப்பான்னு கேட்டுப்பாருன்னு. காயத்ரி அந்த கிராமத்து மக்கள்கிட்ட விசாரிக்கிறா. அப்போ அதுல இருந்து ஒரு வயசானவர் அந்த மந்திரவாதி சம்சகான்ற ஊர்ல இருப்பான்னு சொல்றாரு. அப்புறமா நேகாவும் காயத்ரியும் அந்த ஊருக்கு போறாங்க. அங்க அந்த மந்திரவாதி மந்திரம் போட்டுக்கிட்டு இருக்காரு. நேகா அந்த மந்திரவாதி தலையில கண்ணை வச்சு அந்த பேயை கொல்ல சொல்லி மிரட்டுறாங்க. அந்த மந்திரவாதி என்ன சொல்றான்னா, நான் தெரியாம போட்ட மந்திரத்துலதான் அந்த பேய் இந்த கிராமத்துக்கு வந்துருச்சு, நானும் அந்த பேயை கொல்றதுக்காக தான் இவ்வளவு மந்திரம் போட்டுக்கிட்டு இருக்கேன், நீங்க இங்க இருக்கிறது ரொம்பவுமே ஆபத்து, நீங்க என்ன செய்றீங்கன்னா ஒரு பாதுகாப்பான இடத்துல போய் இருங்கன்னு சொல்றாரு. நேகாவும் காயத்ரியும் ஒரு மரத்துக்கு பின்னாடி ஒளிஞ்சிருந்து பாக்குறாங்க. அப்ப அந்த மந்திரவாதி இடத்துக்கு அந்த பேய் வருது. இந்த மந்திரவாதி அந்த பேய் கிட்ட சொல்றாரு, உன்னை கொல்றதுக்கு நான் விரும்பல, நீ ஒழுங்கு மரியாதை இந்த கிராமத்தை விட்டு போயிரு, இந்த கிராமத்துல உள்ள மக்கள்லாம் கொல்லாத அப்படின்னு. அதுக்கு அந்த பேய் சொல்லுது, என்னால போக முடியாதுன்னு. மந்திரவாதி கழுத்துல போட்டிருந்த தாயத்தை காட்டி சொல்றாரு, இந்த தாயத்தை நான் நெருப்புல போட்டேன்னா நீ இறந்து போயிருவேன்னு. அதுக்கு அந்த பேய் சொல்லுது, நான் மட்டும் இல்ல நீயும் தான் இறந்து போவேன்னு. மந்திரவாதி அந்த தாயத்தை நெருப்புல போட்டுறாரு. நெருப்புல போட்டோன்னா அந்த பேய் அப்படியே இறந்து போயிடுது. மந்திரவாதி பாத்தீங்கன்னா இறந்து போற நிலைமையில இருக்காரு. அப்ப காயத்ரி நேகாவும் மந்திரவாதி கிட்ட வந்து சொல்றாங்க, நீங்க எதுக்காக உங்க உயிரை கொடுத்தீங்கன்னு. அதுக்கு மந்திரவாதி சொல்றாரு, நான் வாழ்ந்து முடிச்சிட்டேன், எனக்கு வயசு போயிடுச்சு, இனி இந்த ஊர் மக்கள்லாம் நல்லா வாழ்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் இறந்து போயிடுறாரு. இதோட இந்த ஒரு ஸ்டோரி முடியுது. இந்த ஸ்டோரியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட்ல சொல்லிருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம்.